இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு மீன் குழம்போட டேஸ்ட்டில் உடச்சி ஊற்றுன முட்டை குழம்பு என்னோடய ஸ்டைலில் செய்யலாமா? இப்போ ஒரு பவுலில் நான் ஒரு மூணு தக்காளியை வந்து நல்ல பெரிய சைஸ் தக்காளியாக மூணு தக்காளியை நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக புளியை ஊற வச்சு புளி கரைசல் வந்து இந்த தக்காளி கூடயே வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க உங்கள் குழம்புக்கு ஏற்ற மாதிரி. நான் நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிடக்கூடிய அளவில் குழம்பு வைக்கிறேன். இப்போ இது கூட நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் இருக்கு இல்லையா, அதாவது குழம்பு மிளகாய் தூள், அந்த குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் ஒரு மூன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இதோட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக மல்லி இலையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை எல்லாமே நல்லா வந்து அந்த சாம்பார் தூள் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த கரைசலோட நல்லா கரைச்சி விட்டு குழம்ப கூட்டி தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகும், ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது வந்து நல்ல ஜீரகம் பொரிஞ்சு நல்ல வாசனை வர வரைக்கும் இது மூணையும் நல்லா வறுத்தரலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வாசனை வந்து வறுத்ததுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்டில் மாற்றிருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய், ஒரு இருபது சின்ன வெங்காயமும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு நல்லா வந்து வெங்காயம் வந்து பாதி வதங்கணும். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்து நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம குழம்புக்கு அந்த புளிக்கரைசல் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கரைசல் எடுத்து இப்போ இது கூட ஆட் பண்ணிடுறோம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா கொதிச்சு அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு முக்கால் தேங்காய் நான் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு அஞ்சு சின்ன வெங்காயமும் ஒரு நாலு பல்லு பூண்டும் சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ நல்லா குழம்பு கொதித்து மசாலா வாசம் போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை வந்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு குழம்புக்கு ஏற்ற அளவுக்கு அந்த மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்புக்கு உப்பு பத்தலைன்னா இது கூட கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு லிட்டை வந்து இந்த மாதிரி நீக்கினா அப்படி வைங்க. ஏன்னா தேங்காய் ஊற்றிருக்கனால கொதி வந்தால் பொங்கிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு முட்டையை உடச்சி இந்த நான் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். இந்த பாருங்கள், சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஊற்றுங்க. ஏன்னா கொதிச்சதுன்னா முட்டையெல்லாம் உடஞ்சிரும். அது மாதிரி முட்டை எத்தனை முட்டை ஊற்றுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிட்டு நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா மிளகும் சீரகம் பவுட்ரு, அதை மேலாப்பில் வந்து தூவி விட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஃபுல்லாக கலந்து விட்டுறாதீங்க, முட்டை உடஞ்சிரும். ஸோ லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து லிட்டை வந்து நீக்கினா அப்படி வச்சு சிம்மிலே வச்சுருங்க. முட்டை நல்லா வெந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு, ஆனால் மீன் குழம்போட டேஸ்ட்டில் இருக்கும். நல்ல சூடான சாதத்தோட இந்த முட்டை குழம்பு ஊற்றி ஒரு அப்பளம் மட்டும் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை இது கூடயும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.